அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபேஸ்புக்கில் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சில பேருக்கு தெரியுமான்னு தெரியல, இருந்தாலும் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நாம் யாரை இழக்கக்கூடாதோ அவரை நாம் இன்று இழந்து விட்டோம்.
அன்பிலே வாழ்ந்த அண்ணன் மறைந்ததென்ன மாயமாய், உன்னையே எண்ணி வாழும் உறவின் மனம் தாங்குமா? எல்லையை காக்கும் தெய்வம் மறைந்ததிங்கு நியாயமா? ஏழையின் கண்ணீர் துளியை துடைப்பதிங்கு யாரம்மா? குழந்தை என உன் சிரிப்பு, கோபம் கொண்டால் நீ நெருப்பு. முடியவில்லை உன் இழப்பு, முடிந்ததற்கு யார் பொறுப்பு? பெயரில் நீ காந்தம்தான், இழுத்ததுணை சொர்க்கம்தான்.
மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான், மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகம். எந்த கேள்வி கேட்டாலும் கேட்ட கேள்விக்கு ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த பதிலுக்கு போகாத ஒரு மனிதர். அது இந்த இழப்பை நாம் ஈடு செய்ய முடியாது. வாஸ்து ஐயா ரவிரமணா சார், லாசான் குருநாதர் எங்களை வழிகாட்டி இன்னைக்கு எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு நடந்துருச்சு. அதை எங்களால் அந்த துக்கத்திலிருந்து நாங்கள் இன்னும் மீளவில்லை. நிறைய விஷயம் நாங்கள் பேசிப்போம். செவ்வாய்க்கிழமை நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ ரவிரமணா சார் சொன்னார், இந்த உலக மக்களை நல்ல ஒரு விழிப்புணர்வுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா நான் அப்பாயின்மெண்ட்டை நிப்பாட்டணும் சம்பத், நிப்பாட்டிட்டு வீடியோலேயே நிறைய விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். சரிங்க சார் பண்ணலாம், நானும் ஜாதகம் பார்க்குற அப்பாயின்மெண்ட்டை நிப்பாட்டிட்டு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற மனநிலைக்கு வந்து ரெண்டு பேரும் ஒரு புதிய பரிமாணத்தை நோக்கி பயணிக்க எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த வாஸ்து நாலேஜ் எல்லாருக்கும் போய் சேரணும், ஆன்லைன் கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்குண்டான ஏற்பாடும் பண்ணேன், எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் எதிர்பார்க்காத திடீர்னு சென்னையில் தான் தங்கியிருந்தார் சார் லாஸ்ட் ஒரு மூணு நாள்.
பதினா பதினேழு பதினெட்டு சென்னையில் தான் இருந்தார். பத்தொம்போது சென்னையில் தான் இருந்தார். பத்தொம்போது அன்றைக்கி தான் கிளம்பி ஓசூர் போயிருக்காரு. ஓசூரில் ஒரு தனியார் ஹோட்டலில் தங்கியிருக்கும்போது நைட்டு கூட நண்பர்கள் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. மாரடைப்பால் மரணம் அடைந்து விட்டார். இப்போ நிறைய பேர், சில பேர் இறந்த பிறகும் கூட சில பேர் எந்த அடிப்படையில் பேசுகிறாங்கன்னே தெரியல. சில பேர் பேசியிருக்காங்க. மிகவும் வருத்தத்துக்குரியது. ஊருக்கெல்லாம் வாஸ்து பார்த்தாரு, அவர் உயிரையே அவரால் காப்பாற்றிக்க முடியலன்னு. நான் அதுக்கு திருப்பி பேசணுன்னா நான் எப்படி பேசுவேன்னு மக்களுக்கே தெரியும். என்ன எதுக்கும் பயந்தவன் அல்ல, சலித்தவன் அல்ல. ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு இழப்பை சந்தித்து விட்டோம் என்ற ஒரு துக்கத்தில் இருப்பதனால் நான் பேச விரும்பவில்லை. ஒரு மனிதன் இறந்த பிறகு கூட அவரே அவரை காப்பாற்றிக்க முடியலன்னு ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா உண்மையில் அவர்கள் மனிதர்களாக இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி பேசலாமா? நம்ம வீட்டில் ஒரு நிகழ்ச்சி அப்படி நடந்திருந்தா நம்ம பேசுவோமா? எவ்வளோ பெரிய ஒரு மனிதர் அவர். அவருக்கு தெரியாத விஷயங்களே அல்ல. அவருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. அவருக்கு அம் ஐம்பத்தி ஏழு வயது, நாலு தங்கைகள், ஒரு தம்பி. இவர் தான் மூத்தவர் வீட்டுக்கு. ரவிரமணா சாருக்கு அப்பா கிடையாது. அப்பா இறந்துட்டாரு லாஸ்ட் ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி. அம்மா மட்டும்தான். சேலம் பக்கத்தில் அயோத்தி பட்டினம் அப்படின்ற ஒரு ஊரில் அவருடைய வீடு. அவர் பிறந்தது வந்து ஷிமோகா, கர்நாடகாவில் ஷிமோகாவில் பிறந்தார். அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை நான் ரொம்ப தெளிவாக மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அவருக்கு ஒரு நினைவு அஞ்சலி செலுத்தணும். அவருடைய இறந்ததிலிருந்து முப்பதாவது நாள் சென்னையில் ஒரு இடம் ஃபிக்ஸ் பண்ணி நினைவு அஞ்சலி செலுத்தலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அவருடைய திருவுருவப்படம் வைத்து அதுக்கு அனைவரும் வந்துருங்க. யாரெல்லாம் வர முடியும்னு வந்துருங்க. சார் அடிக்கடிக்கு சொன்ன நிறைய விஷயங்களை, குறிப்பாக வாஸ்து தாண்டி சில விஷயங்களை அவர் நிறைய சொல்லியிருக்காரு. நினைவஞ்சலி அன்னைக்கு மக்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி பேச வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அவர் மறைந்தாலும் அவர் நம்மளுக்கு சொல்லிட்டு போன விஷயங்கள் நம்மை விட்டு மறையாது. எல்லாமே யூடியூப்ல இருக்குது, எல்லாம் புத்தக வடிவமாக இருக்குது. இன்னும் எவ்வளோ விஷயங்கள் அவர் சொல்ல வேண்டும் என்று நினைத்த விஷயங்களை நிச்சயமாக அவர் யாரோ ஒருவர் மூலியமாக மீண்டும் சொல்லுவார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவருடைய ஆசையை நாம் நிறைவேற்ற வேண்டும். அவர் ஆசை என்ன தெரியுமா? கோவில்கள் எதற்கு? கோவிலுக்கும் மனிதனுடைய வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு? இதுதான் அவருடைய, இதை தான் அவர் வெளிக்கொண்டு வரணும் வரணும் வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். கடைசியாக நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். சார் இறக்கிறதுக்கு முன்னாளுக்கு ஒரு நாள் முன்னாடி, அதாவது இறக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரங்களும் நானும் அவரும் பேசி கொண்டு இருந்தோம். நேரடியாக பேசிகிட்டு இருந்தோம். நம்ம ஆஃபீஸில் தான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்.
நாங்கள் மேக்சிமம் அடிக்கடிக்கு நேரில் மீட் பண்ணுவோம். அப்போ பேசிகிட்டு இருக்கும் பொழுது கோவில்களை பற்றி நாங்கள் பேச ஆரம்பித்தோம். பாண்டிச்சேரியில் மணக்குள விநாயகரை பற்றி நம்ம வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து இது திருவண்ணாமலையில் சேஷாத்ரியை பற்றி அவர் பேசினார். சேஷாத்ரி ஏன் இறந்தார், இதுக்கெல்லாம் இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய தொடர்பு இருக்குன்னு அவர் பேசினார். பேசிட்டு போகிறாரு. நாளைக்கு கூப்பிடலாம்னு நினச்சேன், என்னால் கூப்பிட முடியல. மறுநாள் நைட்டு நாலரை மணியும் அஞ்சு மணிக்கும் எனக்கு கால் வருது, இந்த மாதிரி ஒசூர் ஹோட்டலில் சார் இறந்துட்டார் அப்படின்னு. இமீடியட்டாக நாங்கள் எங்கள் குழுவோடு நாங்கள் கிளம்பி போயிட்டோம். அப்போது அவருடைய அவருக்கு அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னா அந்த கோவில்கள் எதற்கு என்ற ஒரு விஷயத்தை நாம் எடுத்து ஆராய்ச்சி செய்து மக்களுக்கு வெளியிட்டு அவருடைய முன்னிலையில் அவருடைய பேர் வச்சு நம்ம வந்து வெளியிட வேண்டும். அதனால் இதுக்கப்புறம் நம்ம ஜாதகம் பார்க்குறத நிப்பாட்ட போகிறோம். ஏன் சார் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்காதீங்க. அவருடைய ஆசையை ஒன்றாய்த்து ஒரே ஒரு விஷயத்தையாச்சும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துட்டு, ஆனால் ஜாதகம் ஜோதிடம் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். அனைத்து விதமான ஜோதிட கேள்விகளுக்கும் வீடியோ வந்துடும். ஆனால் அப்பாயின்மெண்ட்டை மட்டும் ஏன் நிப்பாட்டோம்னா, அவருடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கு அவருடைய மாணவனாகிய அவருடைய சிஷியனாகிய நான் செய்ய கடமைப்பட்டுள்ள ஒரு விஷயம் கோவில் எதற்கு அப்படின்னு அவர் வெளியே கொண்டு வரணும்னு நினச்சார். இப்போ நம்ம இறங்கி அதை செஞ்சு அதை வெளியே கொண்டு வரணும். அந்த இடத்துக்கு நம்ம அந்த பொறுப்பை நம்ம கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு. ரொம்ப வேற வழியே இல்லை, பார்த்தே ஆகணுன்ற ஒரு எமர்ஜென்சி அப்பாயின்மெண்ட்டை மட்டும் தான் பார்க்க போகிறோம். மற்றதெல்லாம் ரவிரமணா சார் என்ன செய்யணும்னு நினச்சாரோ அதை நம்ம எடுத்து செய்யணும். அதனால் அவருக்கு நினைவஞ்சலி டேட்டும் இடமும் சொல்கிறோம், முடிஞ்சவங்க வந்து கலந்துக்குங்க. இறந்த பிறகு கூட வாஸ்து அவரை காப்பாற்றவில்லை என்று சில பேர் சொல்கிறீங்க யூடியூப்பில். ஆனால் அவர் வந்து ஒரு மனிதர் அல்ல, வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மகான். அவர் எப்படி பேசுவார், அவருடைய பொறுமை என்ன, அவருடைய பக்குவம் என்ன, அவருடைய நாலேஜ் என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க அவரை பற்றி பேச மாட்டீங்க. அதனால் தயவு செய்து அதுமாரிலாம் யாரும் கருத்துக்களை பதிவிடாதீங்க. அவருக்கு எல்லாமே தெரிஞ்சும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மையில் வாழக்கூடிய மனிதர் அவர். அவர் சம்பாதிக்கணும்னு நினச்சா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா, அவர் இனோவா கார் இப்போ எடுத்தார். ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இனோவா கிறிஸ்டா எடுத்தார். அந்த வண்டியோடைய நம்பர் வந்து ட்ரிபிள் ஜீரோ செவன் அப்படின்னு வரும். அதாவது சிங்கிள் டிஜிட் ஏழு, வெறும் ஏழு தான் அந்த வண்டியோடைய நம்பர். நான் இப்போ கேட்குறேன், என்ன சார் சிங்கிள் டிஜிட்டில் ஏழு எடுத்திருக்கீங்க சார் அப்படின்னு கேட்கும்போது, ஏழு என்றால் கேது, கேது என்றால் பற்றற்று வேறு உலகத்துக்கு செல்வது. இந்த உலக மக்கள், இந்த உலகத்தின் மேல் எனக்கு பெரிய நாட்டமோ ஈர்ப்போ இல்லை. ஆனால் உலக மக்களுக்கு ஏதாவது செஞ்சு வச்சுட்டு நான் போயிடணும், அதனால தான் இந்த நம்பர் எடுத்தேன்னு சொன்னார். அப்போ அவருக்கு தெரியாதா? அவருக்கு எல்லாமே முன்கூட்டியே எல்லாம் ஏதோ ஒரு இவ்வளோ பேருடைய வாழ்க்கையை மாற்றியவர், ஏதோ ஒரு சில விஷயம் அவருக்கும் இறைவன் உணர்த்தியிருக்கார்.
அதனால் அவர் மறைந்தாலும் அவருடைய நினைவுகள் நம்மை விட்டு மறையாது என்று சொல்லி அவருடைய நினைவஞ்சலிக்கு வர விருப்பப்படுபவர்கள் அனைவரும் நான் கூடிய சீக்கிரம் ஒரு வீடியோ போடுறேன், அந்த இடத்துக்கு வாங்க. அவருடைய திருவுருவப்படத்துக்கு நீங்கள் நினைவஞ்சலி செலுத்தலாம். அவர் ஒரு மகான், அவர் ஒரு சித்தர், அவர் ஒரு ஒரு கடவுளுக்கு நிகரான ஒரு மனிதராக தான் நாங்கள் பார்க்குறோம். அதனால் அவர் சொல்லிட்டு போன விஷயம் மக்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் நாம் பெரிய விஷயத்தை எடுத்து செய்ய வேண்டும் சொன்னது தான் லாஸ்ட் வார்த்தை. அதை நாம் செய்ய கடப்பட்டிருக்கோம். இந்த இழப்பை ஈடு செய்யவே முடியாத ஒரு இழப்பாக நான் கருதுகிறேன். அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. அதனால் நிச்சயமாக ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவருடைய இறப்பில் மிகப்பெரிய வருத்தம் எனக்கு ஒரு விஷயம் உண்டு. என்னென்னா, மேக்சிமம் ஒரு இருபது பேர் கூட இல்லை. பலாயிரம் மாணவர்கள் படித்தார்கள். பலாயிரம் பேருடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தவருடைய ஒரு இறப்பில் ஒரு இருபது பேர் கூட இல்லை. இப்போ இதுதான் உலகமா அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடிய இடத்துக்கு நம்மளுக்கு அந்த கேள்விக்குறி வந்துருச்சு. இன்னைக்கு கார் வந்துருச்சு, ஃப்ளைட் வந்துருச்சு. மனசு வச்சா யார் வேணாலும் எங்கே வந்தாலும் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்தில் வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு வசதிகள் இருந்தும் கூட அந்த இறப்பில் வந்து ஒரு இருபது பேர் கூட இல்லை என்பது மிக வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். எவ்வளோ பெரிய ஒரு ஆள். அப்போது இதை நாம் எப்படி பார்ப்பது, இதை எப்படி நாம் எடுத்துக்கொள்வது? சார் இல்லை அப்படின்றதுக்காக இதுக்கப்புறம் யாரும் போய் என்ன ஆக போகுதுன்னு வரலையா, இல்லை வர முடியாத சுச்சுவேஷனா, இல்லை தகவல் தெரியாதா, இதை எப்படி நாம் எடுத்துக்கொள்வது என்று தெரியவில்லை. இருந்தாலும் கூட இந்த சொல்கிற மாதிரி யாருமே வரவில்லை என்பது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இருந்தாலும் வர வேண்டும் என்று நினைத்து வர வர முடியாமல் போனவர்களுக்காக ஒரு நினைவு அஞ்சலி நம்ம செலுத்துவோம் ஒன்றாக சேர்ந்து.
அன்பிலே வாழ்ந்த அண்ணன் மறைந்ததென்ன மாயமாய், உன்னையே எண்ணி வாழும் உறவின் மனம் தாங்குமா? எல்லையை காக்கும் தெய்வம் மறைந்ததிங்கு நியாயமா? ஏழையின் கண்ணீர் துளியை துடைப்பதிங்கு யாரம்மா? குழந்தை என உன் சிரிப்பு, கோபம் கொண்டால் நீ நெருப்பு, முடியவில்லை உன் இழப்பு, முடிந்ததற்கு யார் பொறுப்பு? பெயரில் நீ காந்தம்தான், இழுத்ததுணை சொர்க்கம்தான்.